உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் அறுபத்தி ஒன்று மூன்று, நீர் எனக்கு அடைக்கலமும் சத்ருவுக்கு எதிரே பலத்த துருகமாய் இருந்தீர். எத்தனையோ எதிரிகள் நிற்கிறாங்கல்ல, எத்தனையோ பொல்லாத மனிதர்கள் உங்கள் பக்கத்தில் வந்து எழுந்து நிற்கிறாங்கல்ல, தேவன் உங்களுக்கு துருகமாய் இருப்பார், அடைக்கலமாய் இருப்பார், கோட்டையாய் இருப்பார், கேடகமாய் இருப்பார். ஒன்றும் செய்ய முடியாது அந்த பொல்லாத மனிதர்கள். அங்கே திடீர்னு வேலையில் நீ வந்து நிறைய பொல்லாத மனிதர்கள் நிற்கிறாங்க. என்னுடைய பிஸ்னஸில், என்னுடைய குடும்பத்தில் திடீர்னு வந்து நிற்கிறாங்க. ஒன்றும் செய்ய முடியாது. தேவன் பலத்த கோட்டையாக இருப்பார், கேடகமாக இருப்பார். என்னதான் நம்ம நல்லது பண்ணாலும் அதை தண்ணி ஊற்றி அணைச்சிடுறாங்க, என்னை கெடுத்து பேசுகிறாங்க, என் பேரை ரிப்பேர் ஆக்குறாங்க அப்படின்னு கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. தேவன் பலத்த துர்கமாக இருப்பார். உங்கள் மனசை உடச்சிடுறாங்கல்ல, பயத்தை கொண்டு வராங்க. ஒரு ஒரு எதிரி வந்தால் என்ன ஆகும்? ஒரு வித பயம் வந்துடுது. பயப்படாதீங்க, தேவன் பயங்கரமாக உங்களை பாதுகாப்பார். சரிங்களா? உங்களுக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போகும். அவங்க என்ன ஆயுதங்கள் கையில் வச்சுட்டு நின்னாலும் பயப்படாதீங்க. எதிரிகள் கையில் என்னென்ன ஆயுதம் இருந்தாலும் அந்த ஆயுதத்தை பார்த்து பயப்படாதீங்க. சரிங்களா? அந்த ஆயுதம் உடஞ்சி போயிடும், அந்த ஆயுதம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும், அது வாய்க்காது. சரிங்களாங்க? நீங்களே பாருங்களேன், உங்களுக்கு நேராக ஒரு அம்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்பு என்ன ஆகும்? உடஞ்சி விழுந்துடும். எந்த ஆயுதமும் வாய்க்காதே போயிடும். தானியேல் இருக்காங்களே, அவங்க எதிரிகள் தானியலுக்கு என்ன ஆயுதத்தோடு வந்து நின்னாங்க தானியேலை அழிக்கிறதுக்கு? சிங்கம், பட்டின் பட்டினி போட்டிருந்த சிங்கங்கள். ஆனால் அந்த சிங்கங்கள் தானியேலை சாப்பிடல. தேவன் என்ன பண்ணார்? வாயை கட்டிட்டார். அந்த ஆயுதம் என்ன ஆச்சு? வாய்க்காமல் போயிடுச்சு. அந்த ஆயுதம் உடஞ்சி போச்சு, ஒன்றுமே செய்ய முடியல அந்த சிங்கங்களால். அவ்வளோதான். உங்களுக்கு எதிராக யாரோ ஒருத்தர் ஒன்று வச்சுட்டு நிற்கிறாங்களா? ஐயா என்னங்க அவங்க பெரிய பதவியில் இருக்கிறாங்கங்க, அதனால தான் அதனால தான் எனக்கு எதிராக நிற்கிறாங்க. என்ன பெரிய பதவியில் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். ஓகேங்களா? சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேக்கோ அவங்க எதிரிகள் அக்னி சூளையில் போட்டாங்க. அந்த நெருப்பு எல்லாத்தையும் எரிச்சிச்சு தெரியுமா? அந்த தீ எல்லாத்தையும் எரிச்சிச்சு. ஆனால் இந்த மூணு பேரை மட்டும் எரிக்காம விட்டுச்சு. உங்களுக்கு விரோதமாய் வரும் ஆயுதங்கள் உடைந்து போகும், மொக்கையா ஆயிடும். மொர்தெகாய்க்கு எதிராக என்ன வந்துச்சு? அவன் எதிரி வந்து என்ன செய்து வச்சிருந்தான்? ஐம்பது முழ தூக்கு மரம். ஆனால் அந்த தூக்கு மரம் தப்பாய் தப்பான ஒரு ஆள், அந்த யார் செய்தானோ அவனையே தூக்கி போட்டுட்டாங்க. அவ்வளோதான்.
அப்படியே மாறி போச்சு. உங்களுக்கு வர உங்களுக்கு எதிராக வர ஆயுதம் அதை யார் அனுப்புகிறாங்களோ அவங்கக்கிட்டே போயிடுங்க. அதுதான் நடக்க போகுது, சரிங்களா? அவங்க வெட்டின குழியில் அவங்களே விழுந்துடுவாங்க. என்னங்க பயங்கரமாக மிரட்டுறாங்கங்க, என்னை பிளாக்மெயில் பண்ணுறாங்க, மொட்டை கடுதாசி எழுதுறாங்க. எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், எல்லாம் ஃபெயிலியர் ஆகிடும், எதுவுமே உருப்படாது. அவங்க செய்கிற ஆயுதங்கள் எதுவுமே வந்து உங்களை அட்டாக் பண்ண முடியாது. சரி, இவ்வளோ நேரம் நான் பேசியிருக்கேன். உங்ககிட்ட ஒரு சீக்ரெட் சொல்கிறேன், ஒரு ரகசியம் சொல்கிறேன். ஒரு எதிரி வந்து நிற்கிறானா உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை வரப்போகுதுன்னு அர்த்தம். நிச்சயமாக தான். ஒரு பெரிய எதிரி வந்து எழுந்து நிற்கிறான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தேவன் ஏதோ ஒரு பெரிய நன்மை வச்சிருக்காரு, அதனால் சந்தோஷப்பட்டுக்கோங்க, சரிங்களா? ஏதோ ஒரு பெரிய நன்மை உங்களுக்கு சீக்கிரமாக வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க, சரிங்களா? இல்லைன்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு பெரிய திருப்பு முனை வரப்போகுது. உங்கள் வாழ்க்கை அப்படியே ஒரு லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ திருப்பப்படுது, வேறு பக்கமாக திருப்பப்படுது, வலது பக்கமாகவோ இடது பக்கமாகவோ ஒரு திருப்பு முனை வரப்போகுது. எத்தனையோ நாள் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்களா, சீ இது என்ன வாழ்க்கை, ஒரே இடத்துல ஒரே மாதிரி இருக்கேனே. இல்லை, தேவன் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். எதிரிகள் வந்தால் ஏதோ ஒரு வாழ்க்கை மாறுதுன்னு அர்த்தம். அது கூட ஒரு சீக்ரெட் தாங்க, ரகசியம்தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு கூட போன வருடம் செப்டம்பர் ஃபோர்த்து, செப்டம்பர் நாலாம் தேதி எனக்கு ஒரு திருப்பு முனை வந்துச்சு. சில எதிரிகள் சில எதிரிகள் வந்து எனக்கு முன்னாடி வந்து நின்னாங்க. ஆண்டவர் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டை கொண்டு வந்தார். என்னை முழு நேர ஊழியத்துக்கு கொண்டு வந்துட்டார். அது வரைக்கும் பதிமூணு வருடங்களாக நான் மேத்ஸ் டீச்சராக இருந்தேன். எனக்கு மேத்ஸ் எடுக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். நான் பிஎஸ்சி மேத்ஸ் முடிச்சிட்டோன்னே கூட வீட்டில் யார் வந்தாலும் அவங்களுக்கு நான் வந்து மேத்ஸ் சொல்லி கொடுத்துட்டே தான் இருப்பேன். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஆனால் ஆண்டவர் வந்து அப்படியே அதை டேர்னிங் பாயிண்டாக மாற்றினார் போன வருஷம் செப்டம்பர் ஃபோர்த்து. காரணம் யார்? ஒரு எதிரிகள். ஒரு எதிரி இல்லை, சில எதிரிகள் எனக்கு எதிராக நின்றார்கள். ஆண்டவர் அதை அப்படியே திருப்பு முனையாக மாற்றினார். முழு நேர ஊழியத்துக்கு கொண்டு வந்துட்டார். ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஒன் இயர் ஆயிடுச்சுங்க நான் முழு நேர ஊழியத்துக்கு வந்து. எனக்கே அதிசயமாக இருக்குது. சில எதிரிகள் வராங்கன்னா உங்கள் வாழ்க்கை வேற மாதிரி மாறப்போகுதுன்னு அர்த்தம். இப்போ உலகத்துக்கு வேலை செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் தேவனுக்காக ஊழியம் செய்யும்போது நல்லா இருக்குது. ஆனால் தேவன் கூப்பிட்டுருந்தா நான் வந்திருப்பேனான்னு தெரியல. எனக்கு வந்து அந்த அளவு எனக்கு வந்து ஒரு நெருக்கடி இருந்துச்சு. என் ஹஸ்பண்டுடைய வேலை வந்து ரியல் எஸ்டேட் புரோக்கர் தான். அவங்க எப்பவுமே அவங்களுக்கு மந்த்லி மந்த்லி தான் வருமானம் வரும்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்போ என்னுடைய சேலரி எவ்வளோ முக்கியம் பாருங்க. ஆனால் தேவன் என்ன பண்ணார், எதிரிகளை எழுப்பி விட்டு அப்படியே திருப்பினார் என் வாழ்க்கையை.
தேவனுக்காக ஊழியம் செய்யறதுக்காக மாற்றினார். உங்களுக்கு ஏதோ ஒன்று ஒரு எதிரிகள் எழுந்திருக்காங்கன்னா ஏதோ ஒரு பெரிய நன்மை வரப்போகுதுன்னு அர்த்தம். இல்லைன்னா உங்க வாழ்க்கை வேறு பக்கமாக திருப்பப்படுதுன்னு அர்த்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆனால் நல்லது தான், ஓகேங்களா? ஒரு செம ஒரு பெரிய நன்மை உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஏதோ ஒரு பெரிய நன்மை, ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி காத்துட்ருக்குது. ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. அப்பா, உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையில் பொல்லாத மனிதர்கள் வந்து நிற்கிறாங்க. ஓகே ஆண்டவரே, நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை பத்திரமா பாதுகாத்து கொள்வீங்க, கேடகமாக இருப்பீங்க. உங்கள் பிள்ளைங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் பிள்ளைங்களுக்கு எதிராக இருக்கிற அந்த ஆயுதம் வாய்க்காதே போயிடும். நன்றி ராஜா, உமக்கு சோத்திரம் அப்பா. அப்பா, உங்கள் பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை வரப்போகுது. உங்கள் பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு டேர்னிங் பாயிண்ட் வச்சுருக்கீங்க, ஒரு திருப்பு முனையை வச்சுருக்கீங்க. அதற்காக நன்றி பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்கள் ரத்த கொடிக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். உங்கள் பிள்ளைங்க ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், வா மரணப்படுக்கைகளும், பரம்பரை வியாதிகளும் சரியாகுவதாக. வா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதியிருக்கணும்ப்பா. அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நீங்கள் நரகத்தில் தள்ளிடுவீங்க. சாமி, தீ எரிக்கிற இடத்துல எங்களை அனுப்பாதீங்கப்பா. நாங்கள் பரலோகத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்படுறோம் பா. தயவு செய்து அங்கேயே அனுப்பிடுங்கப்பா. எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. பா, அடித்து உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க பா. ஏதாவது கழுவப்படாத பாவங்கள் இருந்தால் உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. எந்த ஒரு நொடி நீங்கள் திரும்பி நீங்கள் வந்து எந்த ஒரு இமைப்பொழுது திரும்பி வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம் ரெண்டாவது தடவை பா. அந்த இமைப்பொழுதுல உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு நாங்கள் உங்களை பார்க்க மதிய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாது. பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. பரிசுத்தமாக வாழ்கிறது ஒரு மனிதனால் கூடாது. சாமி உமக்கு நன்றி அப்பா. எங்களை நீங்கள் பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. ஏழு வருடம் அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. பேய் நடத்தும் ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. பா, மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வதற்காகவே வருவீங்க. உங்களை ராஜாதி ராஜாவாய் பார்க்க ஆசைப்படுறோம். இப்போ உங்கள் ஆட்சியின் கீழ் நாங்கள் வாழ்கிறதுக்கு ஆசைப்படுறோம். தயவு செய்து எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.
நாளைக்கு பார்க்கலாம்.